ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு நிதி உதவி திட்டம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகிறது. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். அதேபோன்று ஏர் ஓடினால்தான் தேர் ஓடும் என்பது பழமொழி. இத்தகைய முதுமொழிகளுக்கு ஏற்ப விவசாயிகளுக்கு உதவும் நோக்கில் நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கும் பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தை மத்தியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு செயல்படுத்தி வருகிறது. மத்திய அரசின் வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறையால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் ஒன்றாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் முறைப்படி தொடங்கி வைத்தார். மூன்று சம தவணைகளில், அதாவது நான்கு மாதங்களுக்கு ஒருமுறை தலா இரண்டாயிரம் ரூபாய் வீதம் ஆண்டுக்கு மொத்தம் ஆறாயிரம் ரூபாய் விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. நாடு முழுவதும் ஏறத்தாழ பத்து கோடி விவசாயிகள் இந்த நிதி உதவியை பெற்று வருகின்றனர். தொடக்கத்தில் இரண்டு ஹெக்டேர் வரை சொந்தமாக நிலம் வைத்துள்ள சிறு குறு விவசாயிகள் இதில் சேர்ந்து பயனடையலாம் என தெரிவிக்கப்பட்டது. பின்னர் இது விரிவுபடுத்தப்பட்டு எவ்வளவு நிலம் வைத்திருந்தாலும் அனைத்து விவசாயிகளும் இந்த உதவித்தொகையை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் சாகுபடிக்கு உகந்த நிலத்தை தங்களது பெயரில் வைத்திருப்போர்தான் இந்த உதவித்தொகையை பெற முடியும். சாகுபடி செய்ய தகுதியான நிலம் நகர்ப்புறத்தில் இருந்தாலும் சரி அல்லது கிராமப்புறத்தில் இருந்தாலும் எவ்வித பாகுபாடுமின்றி நிதி உதவியை பெறலாம். ஒரு விவசாய குடும்பத்தில் ஒருவருக்கு என்ற அடிப்படையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. அதேவேளையில் சாகுபடிக்கு உகந்த நிலமாக இருப்பினும் அது வேறு நோக்கத்திற்கு பயன்படுத்தப்பட்டால் அந்த நிலத்தை வைத்திருக்கும் விவசாயிக்கு நிதி உதவி வழங்கப்பட மாட்டாது. அரசியல் சாசன பதவிகளை வகிப்போர், இந்நாள் முன்னாள் அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள், குடிமைப்பணி அதிகாரிகள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், மாதாந்திர ஓய்வூதியமாக பத்தாயிரம் ரூபாய் மற்றும் அதற்கு மேல் பெறுவோர், வருமான வரி செலுத்துவோர், மருத்துவர்கள், பொறியாளர்கள், வழக்கறிஞர்கள், பட்டய கணக்காளர், நிலம் குத்தகைக்கு எடுத்து சாகுபடி செய்வோர் இதில் சேர முடியாது. கிராம அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் அல்லது இதற்கென நியமிக்கப்பட்ட அதிகாரிகள் அல்லது முகமைகள் வாயிலாக இதற்கான விண்ணப்பத்தை ஆன்லைனில் சமர்ப்பிக்க வேண்டும். இத்திட்டத்தில் பயனடையும் விவசாய குடும்பங்களை அடையாளம் காணும் பொறுப்பு மாநில அரசுகள் மற்றும் யூனியன் பிரதேச நிர்வாகங்களைச் சேர்ந்தது ஆகும். இது பற்றிய முழுமையான விவரங்களை பி எம் கிசான் இணையதளம், செல்போன் செயலி அல்லது கிசான் மித்ரா சாட்போட் போன்றவற்றின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம்.
நிதியுதவி பெற தேர்வு செய்யப்படும் விவசாயியின் பெயர் பட்டியல் அந்தந்த பஞ்சாயத்து அலுவலகங்களில் காட்சிக்கு வைக்கப்படும். மேலும் இதுபற்றிய விவரம் சம்பந்தப்பட்ட மாநில அரசு அல்லது யூனியன் பிரதேச நிர்வாகத்தால் விண்ணப்பதாரர்களின் செல்போன் எண்ணுக்கு எஸ் எம் எஸ் வாயிலாகவும் தெரிவிக்கப்படும். பெயர் விடுபட்டவர்கள் மாவட்ட அளவிலான குறைதீர்ப்பு குழுவிடம் முறையிட்டு ஆதார் எண்ணில் உள்ள பிழை போன்றவற்றை ஆன்லைன் வாயிலாக சரி செய்து கொள்ளவும் வகை செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி நிலவரப்படி சொந்தமாக நிலம் வைத்திருந்தோர் மட்டுமே இதில் சேரலாம். நில உரிமையாளர் மரணமடைந்துவிட்டால் அவரது வாரிசுதாரர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். தகுதி வாய்ந்த விவசாயிகள் தங்களது பெயர், வயது, பாலினம் மற்றும் சமூக பிரிவு உள்ளிட்ட விவரங்களுடன் ஆதார் எண் அல்லது ஓட்டுநர் உரிமம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்ட அடையாள அட்டை போன்ற மத்திய மாநில அரசுகளால் வழங்கப்பட்ட ஆவணங்களுடன் வங்கிக் கணக்கு எண், வங்கிக் கிளையின் I F S C code, cellphone எண் போன்ற விவரங்களை ஆன்லைன் வாயிலாக பதிவு செய்வதன் மூலம் இத்திட்டத்தில் சேர விண்ணப்பிக்கலாம். மாநில அளவிலான அதிகாரிகளால் பதிவேற்றம் செய்யப்படும் விவசாயிகளின் விண்ணப்பங்கள் தேசிய தகவல் மையம், பொதுநிதி மேலாண்மை அமைப்பு மற்றும் வங்கி அதிகாரிகளால் ஆய்வு செய்யப்பட்டு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர் தேர்வு செய்யப்படுவார். அவ்வாறு தேர்வு செய்யப்பட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ள விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்குவதற்கான கோரிக்கை மாநில அளவிலான அதிகாரியிடமிருந்து வரப்பெற்ற பின் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதன் விவரம் இணையதளத்தில் வெளியிடப்படும். ஆனால் நில உரிமையாளர் பெயரை மாற்றுவது உட்பட தவறான ஆவணங்கள் அல்லது தகவலின் அடிப்படையில் பி எம் கிசான் திட்ட நிதி உதவியை பெறுவது கண்டறியப்பட்டால் அத்தகைய நபர்களிடமிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட தொகை திரும்பப் பெறப்படுவதுடன் சட்ட ரீதியான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும். இத்திட்டம் தொடங்கப்பட்டபோது இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு மார்ச் மாதம் வரையிலான காலகட்டத்தில் மூன்று கோடியே பதினாறு லட்சத்து இருபத்தோராயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் முதல் ஜூலை வரையிலான காலகட்டத்தில் இந்த எண்ணிக்கை ஒன்பது கோடியே எழுபத்தோரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து நானூற்று இரண்டாக அதிகரித்துள்ளது. திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து பத்தொன்பது தவணையாக உதவித்தொகை விடுவிக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருபதாவது தவணைத் தொகையை பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுவித்தார். அதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் ஒன்பது கோடியே எழுபது லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் இருபதாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் திரு நரேந்திர மோடி, விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த மத்திய அரசு முனைப்புடன் பணியாற்றி வருவதாக கூறினார். முந்தைய ஆட்சிகளின் போது விவசாயிகளுக்கான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறிய அவர், ஆனால் தமது தலைமையிலான அரசு விவசாயிகளின் நலனுக்காக அயராது பாடுபட்டு வருவதாக கூறினார். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு நிதியுதவி திட்டம் விவசாயிகள் மீதான அரசின் உறுதிப்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இத்திட்டத்தை தொடங்கியபோது தேர்தல் முடிந்தவுடன் இத்திட்டத்தை நிறுத்திவிடுவார்கள் என்று கூறி காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி கட்சிகள் விவசாயிகளை தவறாக வழிநடத்தியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். அதோடு மட்டுமின்றி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் பணத்தை அரசு திரும்ப எடுத்துக் கொள்ளும் என்று வதந்தி பரப்பியதாகவும் பிரதமர் கூறினார். எதிரி மனப்பான்மையுடன் செயல்பட்டு வரும் இத்தகைய கட்சிகள் விரக்தி காரணமாக தவறான தகவல்களை பரப்பி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் இத்திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து இதுவரை ஒரு தவணைத் தொகை கூட நிறுத்தி வைக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய பிரதமர், மொத்தம் மூன்று லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாகவும் கூறினார். உத்தரப்பிரதேச மாநில விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் தொன்னூறாயிரம் கோடி ரூபாய் செலுத்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட அவர், வாரணாசி தொகுதி விவசாயிகளுக்கு மட்டும் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். இதன் காரணமாக இம்மாநிலத்தைச் சேர்ந்த சுமார் இரண்டரை கோடி விவசாயிகள் பயனடைந்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். குறிப்பாக இடைத்தரகர்களின் தலையீடின்றி, கமிஷன் அல்லது பிற வகையான முறைகேடுகளுக்கு இடமின்றி விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டிருப்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். விவசாயிகளுக்கான நிதியுதவி திட்டம் எவ்வித முறைகேட்டிற்கும் இடமின்றி செயல்படுத்தப்படுவதாகவும் விவசாயிகளின் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது என்றும் பிரதமர் உறுதிபட தெரிவித்தார். பிரதமரின் தன் தானிய கிருஷி திட்டம் என்ற பெயரில் விவசாயிகளின் நலனுக்காக மற்றொரு புதிய திட்டம் செயல்படுத்தப்படுவதை நினைவு கூர்ந்த பிரதமர், வேளாண் வளர்ச்சி மற்றும் விவசாயிகளின் நலனுக்கான இத்திட்டத்திற்காக இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் கூறினார். முந்தைய ஆட்சியாளர்களால் கேட்பாரற்று விடப்பட்டதால் மிகவும் பின்தங்கிய நிலையில் உள்ள மாவட்டங்களின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தி புதிய திட்டத்தின் கீழ் முன்னுரிமை அடிப்படையில் வேளாண் சாகுபடி பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களது வருவாயை அதிகரிப்பதோடு சாகுபடி செலவினங்களை குறைப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகளுக்கு தேவையான விதை உள்ளிட்ட இடுபொருட்களை வழங்குவது முதல் அவர்களது விளைபொருட்களை சந்தைப்படுத்துதல் வரை அனைத்து நிலையிலும் விவசாயிகளுக்கு அரசு உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் விளைநிலங்களை சென்றடைவதை உறுதி செய்யும் விதமாக நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பாசன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். பருவநிலை விவசாயிகளுக்கு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளதாக கூறிய அவர், அளவுக்கு அதிகமான மழைப்பொழிவு, பனிப்பொழிவு, சூறாவளி போன்ற பாதிப்புகளிலிருந்து விவசாயிகளை பாதுகாப்பதற்காகவே பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் தொடங்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்து எழுபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வேளாண் விளைபொருட்களுக்கு உரிய விலை கிடைப்பதை உறுதி செய்யும் விதமாக குறைந்தபட்ச ஆதரவு விலை இதுவரை இல்லாத அளவிற்கு உயர்த்தப்பட்டிருப்பதையும் அவர் எடுத்துரைத்தார். நெல், கோதுமை போன்ற முக்கிய பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தப்பட்டிருப்பதோடு உணவு தானியங்களை சேமிப்பதற்காக நாட்டில் புதிதாக ஆயிரக்கணக்கான சேமிப்பு கிடங்குகள் கட்டப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். வேளாண் சார்ந்த பொருளாதார நடவடிக்கைகளில் மகளிரின் பங்கேற்பை அதிகரிக்க அரசு தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். கிராமப்புற விவசாய குடும்பங்களைச் சேர்ந்த பெண்கள் லட்சாதிபதி பெண்களாக உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மத்திய அரசின் ட்ரோன் சகோதரி திட்டம் லட்சக்கணக்கான மகளிரின் வருமானத்தை அதிகரித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். விவசாயம் சார்ந்த சமீபத்திய ஆராய்ச்சிகளின் பலன் விவசாயிகளுக்கு கிடைக்கச் செய்யும் விதமாக அதனை செயல்படுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இதற்கென பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட கிருஷி சங்கல்ப் அபியான் என்ற பெயரிலான புதிய திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஆய்வகத்திலிருந்து விளைநிலத்திற்கு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் ஆராய்ச்சி முடிவுகள் நாட்டில் உள்ள ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகளுக்கு நேரடியாக தெரிவிக்கப்பட்டு களத்தில் அதனை செயல்படுத்த ஊக்குவிக்கப்படுவார்கள் என்று பிரதமர் குறிப்பிட்டார். நம் நாட்டில் விவசாயம் மாநில அரசு சார்ந்த அம்சமாக உள்ள நிலையில் அதுவே சரியானது என்றாலும் கூட பல மாநிலங்கள் இவற்றை செயல்படுத்தாத காரணத்தால் மத்தியில் ஆளும் தமது தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு விவசாயிகளின் நலன் கருதி இதுபோன்ற ஆராய்ச்சி முடிவுகளை விவசாயிகளிடம் நேரடியாக கொண்டு சேர்த்து அதனை செயல்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்தார். பீகார் மாநிலம் பட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் வேளாண் தொழிலில் மகளிரின் பங்களிப்பு மற்றும் கடின உழைப்புக்கு பாராட்டு தெரிவித்தார். விவசாயம்தான் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக திகழ்கிறது என்று குறிப்பிட்ட அவர் விவசாயிகள் அதன் ஆன்மாவாக திகழ்கின்றனர் என்றும் கூறினார். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விவசாயிகளுக்காக பாடுபடுவது அரசின் தலையாய கடமை என்றும் அவர் தெரிவித்தார். வேளாண் தொழிலை லாபகரமானதாக மாற்ற பிரதமர் திரு நரேந்திர மோடி அயராது பாடுபட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பிரதமரின் விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு நிதி உதவி திட்டத்தின் கீழ் இதுவரை மூன்று லட்சத்து எழுபத்து ஏழாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டிருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். சாகுபடி குறைவாக உள்ள பகுதிகளில் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்யும் நோக்கில் பிரதமரின் தன் தானிய திட்டம் செயல்படுத்தப்பட இருப்பதையும் அவர் நினைவு கூர்ந்தார். மக்கானா சாகுபடியில் பீகார் மாநிலம் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கி வருவதாக கூறிய அவர், வேளாண் அறிவியலை நேரடியாக களத்தில் செயல்படுத்த தொடர் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் கூறினார். விவசாயிகளுக்கு உதவும் வகையில் விதை, உரம், பூச்சிக்கொல்லி மருந்து போன்றவை குறித்த நேரத்தில் போதுமான அளவு கிடைப்பதும் உறுதி செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் பயிர் பாதிப்பால் விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்பு ஈடுகட்டப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். விவசாயிகள் பயன்பெறும் விதமாக உற்பத்திச் செலவை விட ஐம்பது சதவீதம் லாபம் கிடைக்கும் அளவிற்கு பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயம் செய்யப்படுவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இது மத்திய அரசின் விவசாயிகளுக்கு ஆதரவான அணுகுமுறையை எடுத்துரைப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு விவசாயிகளின் நலனுக்கு உயர் முன்னுரிமை அளிப்பதாக கூறிய அவர், முந்தைய ஆட்சிக் காலங்களில் அரசால் செலவிடப்படும் ஒவ்வொரு ரூபாயிலும் ஐந்து காசுகள் மட்டுமே விவசாயிகளுக்கு கிடைத்து வந்த நிலையில் நேரடி பண பரிமாற்ற திட்டத்தின் மூலம் தற்போது முழு தொகையும் விவசாயிகளுக்கு கிடைத்து வருவதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். விவசாயிகளின் கடன் தொகையை தள்ளுபடி செய்வதை விட பிரதமரின் கிசான் சம்மான் நிதி போன்ற வருவாய் ஆதரவு திட்டங்கள் விவசாயிகளுக்கு உண்மையான பலனை தரும் என பொருளாதார நிபுணர்களும் கூறியுள்ளனர். அந்த வகையில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசால் செயல்படுத்தப்படும் விவசாயிகளுக்கான பிரதமரின் வருவாய் ஆதரவு நிதி உதவி திட்டம் விவசாயிகளின் சாகுபடி செலவுக்கு உதவிகரமாக இருப்பதோடு பேரிடர் காலங்களில் அல்லது விளைச்சல் பாதிக்கப்படும்போது அவர்களது வாழ்வாதாரத்திற்கும் பேருதவியாக அமைந்துள்ளது என்றால் அது மிகையல்ல.